அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த அருட்பெரும் ஜோதி அட்டகம் இரண்டாவது பாடல். கொளவு பேர் அண்ட பகுதிவோர் அனந்த கோடி கோடிகளும் ஆங்காங்கே நிலவிய பிண்ட பகுதிகள் முழுதும் நிகழ்ந்த பற்பல பொருள் திரளும் விலகுறாது அகத்தும் புறத்துமேல் இடத்தும் மெய்யறிவு ஆனந்தம் விளங்க அலகுறாது ஒழியாது அது அதில் விளங்கும் அருட்பெரும் ஜோதி என் அரசே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அருட்பெரும் ஜோதி அட்டக பாடல் இரண்டு. இதனுடைய அற்புதமான விஞ்ஞான விளக்கத்தை சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கருத்து. எங்கும் நிறைந்து விளங்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் அருள் அரசை போற்றி பரவுகிறார். எல்லா அண்டங்களும், அதாவது எல்லா உலகங்களிலும் அங்கே இருக்கும் பிண்டங்களும், அதாவது உயிர் உடம்புகளிலும் அருட்பெரும் ஜோதியின் அருளரசு சிறிதும் முறை தவறாமல் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அந்த எல்லா உலகங்களிலும் நாம் காணுகிற இந்த உலகம் மிக மிக சிறிய பகுதியாகும். இந்த உலகத்தைப் போலவே வான்வெளியிலே இன்னும் பல கோடிக்கணக்கான அண்டங்களும் நில உலகங்களும் இருக்கின்றன. அவற்றில் பிண்டங்களாகிய உயிர் உடம்புகளும் கோடிக்கணக்கில் இருக்கின்றன. இன்னும் பல பொருள்களும் இருக்கின்றன. அந்த உயிர் உடம்புகளிலும் பொருள்களிலும் உள்ளும் புறமும் நிறைந்து அந்தந்த பொருளாகவே அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இருக்கின்றார். அவைகளுக்கு அருள் விளக்கம் தருகிறார். இதையெல்லாம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் செய்து வருவதின் நோக்கம் உயிர் குலத்திற்கு மெய்யறிவு இன்பம், அதாவது சச்சிதானந்த அனுபவம் வெளிப்பட்டு விளங்குவதற்குத்தான். உயிர் குலத்திற்கும் இந்த அனுபவம் வெளிப்பட்டு விளங்குவதற்காகத்தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எல்லா உலக